இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். இன்னைக்கு நானும் எங்க அக்காவும் இந்த கேக்கை வெட்டி செம்ம ஜாலியா கொண்டாட போறோம்.
அடிக்கிற வெயிலுக்கு குளமே வத்தி போயிடுச்சு. போர் அடிக்குது, இப்போ என்ன பண்ணலாம்? அட என்ன சத்தம் அது? அட இந்த ரத்த காட்டேரியில இவ்வளவு பெரிய கேக் எடுத்துட்டு போகுது. அநேகமா நான் நினைக்கிறேன் அந்த ரத்த காட்டேரிக்கு இன்னைக்கு பர்த்டேவா இருக்கும். அதனாலதான் அது அவ்வளவு பெரிய கேக் எடுத்துட்டு போகுது. அந்த கேக்கை நம்ம எப்படியாவது எடுக்கணுமே. உடனே நம்ம மங்கி பாய்க்கு ஃபோன் பண்ணுவோம். அந்த மங்கி பாய் கூட சேர்ந்து அந்த கேக்கை ஆட்டோ போட்டுற வேண்டியதுதான்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்க
யார் இது இந்த நேரத்துல ஃபோன் அடிக்கிறது?
போனியே.
அட டாலிஷ் ஃபோன் பண்றான். ஹலோ, சொல்லு டாலிஷ்.
ஹலோ மங்கி பாய், நீ எங்க இருக்க?
நான் இந்த பார்க்ல தான் இருக்கேன்.
நீ அங்கே இரு, நான் உடனே அங்க வரேன்.
சரி சரி டாலிஷ், நான் இங்கே இருக்கேன், சீக்கிரம் வா. என்ன டாலிஷ் வரேன்னா இன்னும் ஆளை காணுமே. என்னாச்சு டாலிஷ், ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
மங்கி பாய், இன்னைக்கு அந்த ரத்த காட்டேரிக்கு பர்த்டேன்னு நினைக்கிறேன்.
அந்த ரத்த காட்டேரிக்கு பர்த்டேன்னா நம்மளுக்கு என்ன?
என்ன இப்படி சொல்லிட்டு மங்கி பாய், அது எவ்வளவு பெரிய கேக் எடுத்துட்டு போச்சுன்னு உனக்கு தெரியுமா?
அது எவ்வளவு பெரிய கேக் எடுத்துட்டு போனா என்ன, அது நம்மளுக்கு என்ன தரவா போகுது?
அந்த ரத்த காட்டேரி நம்மளுக்கு கேக் தராது மங்கி பாய், நம்ம தான் போய் அந்த கேக்கை எடுக்கணும்.
நம்மளால எப்படி போய் எடுக்க முடியும் டாலிஷ்?
மங்கி பாய், அதான் புதுசா ஒரு ஏரோப்ளேன் வாங்கியிருக்கால, அதுல போய் நம்ம அந்த ரத்த காட்டேரியோட கேக்கை எடுத்துட்டு வந்துடலாம்.
அப்புறம் ஏன் வெயிட் பண்ற டாலிஷ், வா போலாம். டாலிஷ், நீ ஃபிளைட்டை நல்லா ஓட்டுவல்ல?
அதெல்லாம் நான் நல்லா ஓட்டுவேன் மங்கி பாய், நீ அதை டைட்டா புடிச்சுக்கோ.
ஓகே ஓகே. டாலிஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, கொஞ்சம் மெதுவா போ.
நீ ஒன்னும் பயப்படாத மங்கி பாய், நீ பிளைட்டை டைட்டா புடிச்சுக்கோ, நம்ம ஸ்பீடா போலாம்.
சரி சரி.
மங்கி பாய், அந்த ரத்த காட்டேரி வீடு கிட்ட நம்ம வந்துட்டோம். நீ டைட்டா பிடிச்சுக்கோ. இப்ப நம்ம கீழே இறங்க போறோம்.
டாலிஷ், இங்க ஏரோப்ளேன்ல இருந்து கீழே பார்த்தா எல்லாம் எறும்பு மாதிரி தெரியறாங்க.
மங்கி பாய், அது எறும்பு மாதிரி இல்ல, அது எறும்பு தான். நம்ம எப்பயோ கீழே வந்து இறங்கிட்டோம்.
தங்கச்சி சீக்கிரம் இந்த கேக்கை வெட்டு. இந்த கேக்கை பார்க்கும் போது எனக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
நோ வெட்டுறக்கா.
ஏ டாலிஷ், அவங்க அந்த கேக்கை வெட்ட போறாங்க, சீக்கிரம் ஏதாவது செய்.
நீ வெயிட் பண்ணு மங்கி பாய், நான் ஏதாவது செய்றேன்.
டாலிஷ், சீக்கிரம் நம்ம ஏதாவது செய்யணும்.
சரி மங்கி பாய், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அக்கா, இப்ப ஏன் என்ன அடிச்ச?
ஏய் என்ன சொல்ற? நான் எப்ப உன்னை அடிச்சேன்? சரி சரி, ரொம்ப பேசாத, சீக்கிரம் கேக்கு வெட்டு. நான் கேக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன்.
இரு இரு வெட்டுறேன்.
டாலிஷ், சீக்கிரம் அவங்க கேக்கை கட் பண்ண போறாங்க.
வெயிட் பண்ணு மங்கி பாய்.
சீக்கிரம் வெட்டு.
அக்கா, என்ன நீ நான் சொல்ல சொல்ல அடிச்சுக்கிட்டே இருக்க?
ஏய் நான் எங்க உன்னை அடிச்சேன்?
அக்கா, நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். இந்த வாங்கிக்கோ.
ஏய் என்னைய அடிக்கிறேன், இந்த வாங்கிக்கோ.
என்னையும் அடிச்சுதல்ல, இந்த வாங்கிக்கோ.
நீ வாங்கிக்கோ.
டாலிஷ், இதுதான் நல்ல சந்தர்ப்பம், வா அந்த கேக்கை எடுத்துடலாம்.
சரி மங்கி பாய். வா மங்கி பாய், இங்க இருந்து ஓடிடலாம்.
போலாம் போலாம்.
எங்க?
ஐயோ அக்கா, இங்க இருந்த கேக் எங்க காணோம்?
ஆமா, இங்க இருந்து கேக்குங்க.
அக்கா, இது யார் எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த டாலிஷும் மங்கி பாயும் தான் இந்த கேக் எடுத்திருப்பாங்க.
அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். அவங்கள நான் என்ன பண்ண போறேன் பாரு.
டாலிஷ், ஏரோப்ளேன்ல போயிட்டு கேக் சாப்பிடுறது செம ஜாலியா இருக்குல்ல?
ஆமா மங்கி பாய், நல்லா சாப்பிடு.